இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் குருநாதரின் அன்பு சீடர் புலஸ்திய மகரிஷி வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீலோபா முத்ரா அன்னை சமேத அகத்தீசர் ஆலயம். பண்பொழில், மேக்கரை, செங்கோட்டை, மேற்கு தொடர்ச்சி மலை. 11 ரகசியங்கள் அடங்கிய முக்கிய வாக்கு. 1. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் கலியுகத்தில் உலகத்தையும் மனிதர்களையும் காக்க வந்த ரகசியம். 2. சபரிமலை சுவாமி ஐயப்பன் ஜீவசமாதி ரகசியம். 3. சபரிமலை பயணம் கர்மா அழியும் ரகசியம். 4. சபரிமலை சுவாமி ஐயப்பன் அள்ளிக் கொடுத்துக் கொண்டே இருக்கும் ரகசியம். 5. சனீஸ்வரன் அருளாசிகள் கொடுக்கும் ரகசியம். 6. நம் குருநாதர் அகத்தியர் பெருமான் மூலம் முன்னோர்களின் ஆசிகளும் பெறுவதற்கு சமமான ரகசியம். 7. நம் குருநாதர் அகத்தியர் பெருமான் தாமிரபரணி உருவாக வேண்டிய காரணம் ரகசியம். 8. பாபநாசம் ஆலயத்தில் ஈசன் பார்வதி தேவியார் வடிவாக அகத்தியர் பெருமானும் லோபாமுத்திரை அன்னையும் இருந்து கொண்டு பாவங்களை அகற்றி வரும் ரகசியம். 9. மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனும் அழகாக மூன்று பெரிய பாறைகள் வடிவில் பாவங்கள் அகற்றி வரும் ரகசியம். 10. புலஸ்திய மகரிஷி வழிகாட்டியாக இக்கலி யுகத்தில் இருக்கும் ரகசியம். 11. கலியுகத்தை வெல்லும் ரகசியம். சித்தன் அருள் 1751. அன்புடன் புலஸ்தியர் வாக்கு. நவம்பர் 8, 2024 அன்று குருநாதரின் அன்பு சீடர் புலஸ்திய மகரிஷி உரைத்த வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீலோபா முத்ரா அன்னை சமேத அகத்தீசர் ஆலயம். பண்பொழில், மேக்கரை, செங்கோட்டை, மேற்கு தொடர்ச்சி மலை. கலியுகம் எப்படி இருக்கும், மனிதர்கள் எப்படி எல்லாம் நடந்து கொள்வார்கள் என்பதை எல்லாம் அறிந்து உணர்ந்து அமைதியாக போதும் என நினைத்து தவத்தில் சென்று அமர நினைத்து குருநாதர் அகத்தியர் பெருமானை அனைத்து தெய்வங்களும் சித்தர்களும் வந்து மீண்டும் கலியுகத்தில் உங்களுடைய சேவை வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து விளையாடிய விளையாட்டு. பரலோகத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் இறைவா போற்றி. குருமுனியே போற்றி. உனை பணிந்தே வாக்குகள் ஈகின்றேன் புலத்தியனே.
அப்பப்பா, எண்ணற்ற பிறவிகள் மனிதன் கடந்தாலும் ஆனாலும் அறிந்தும் உண்மையை புரிவதே இல்லை. என் மனதில் அழகாகவே இருக்கும் குருமுனியைப் பற்றி யானே பின் எடுத்துரைப்பேன். எடுத்துரைப்பேன் நிச்சயம். கலியுகத்தில் கலியுகம் தொடங்குவதற்கு கலியுகம் துவங்கும் நேரம். பின் குருமுனியே, நிச்சயம் இவ்வாறெல்லாம் மனிதன் இருக்கின்றானே என்று ஓடோடி வந்து நிச்சயம் பின் அதாவது இங்கே அமர்ந்தான். கலியுகம் துவங்கும் பொழுது மனிதர்கள் இப்படி இருக்கின்றார்களே என்று வருந்தி குருநாதர் அகத்தியர் பெருமான் இந்த இடத்தில் வந்து தவத்தில் அமர்ந்தார். குருநாதர் அகத்திய பெருமான் ஆனாலும் பின் என்னிடத்தில் புலத்தியனே, போதும், கலியுகம் தொடங்கிவிட்டது. மனிதனிடத்தில் புத்திகள் அதாவது தாழ்வடைந்துவிடும். தாழ்வடைந்து தர்மமும் தலைகீழாகும். இதனால் நிச்சயமாய் யான் எங்கும் அலையப்போவதில்லை. பின் மக்களை தர்மத்தை கடைபிடியுங்கள் என்றாலும் அதர்மத்தை தான் கடைபிடிப்பார்கள். உண்மையைச் சொல் என்றால் பின் பொய்யைதான் கூறிக்கொண்டிருப்பார்கள். நிச்சயம் நியாயமாக இருங்கள் என்று சொன்னாலும் பின் அநியாயமாகத்தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயம் பின் புலத்தியனே போதும். நிச்சயம் பல மக்களுக்கு எடுத்துரைத்து பல பல தெய்வங்களுக்கும் எடுத்துரைத்தது போதும். அதனால் பின் இனிமேல் என்னிடம் யாரும் வராதீர்கள் என்று. அதனால் கலியுகமும் தொடங்கிவிட்டது. நிச்சயம் மனிதன் நோய் நொடிகளோடும் புத்திகள் இருந்தும் புத்திகள் இல்லாமலும் நிச்சயம் கஷ்டங்களோடு வாழ்வான். இதனால் யான் இங்கேயே அமர்கின்றேன், யாரும் வேண்டாம் எந்தனுக்கு என்று என்று புலத்தியர் பெருமான் குருநாதரிடம் வேண்டுகோள். அறிந்தும் உண்மையை எடுத்துரைக்க யாரும் இல்லையே. நிச்சயம் குருமுனியே, குருமுனியே, நீங்களே இப்படி சொல்லிட்டால் பின் யாங்கள் எப்படி என்று பின் அறிந்தும் கூட. குருநாதர் அகத்திய பெருமான் மறுமொழி. ஆனாலும் பின் நிச்சயம் வேண்டாம், வேண்டாம் போதும், யான் நிச்சயம் தவத்தில் இறங்குகின்றேன் என்று. அன்னை லோபா முத்ரா தேவியார் வேண்டுகோள். நிச்சயம் ஓடோடி வந்து நிச்சயம் குருமுனியே, மகாமுனியே, அன்புள்ளம் கொண்டவரே, கருணை மிகுந்தவரே, அன்பு எங்கு நிறைந்திருக்குமோ அங்கெல்லாம் நிச்சயம் வந்து வந்து நிச்சயம் உன் அதாவது உன் அன்பு மனைவி பேசுகின்றேன். நிச்சயம் பின் வாருங்கள் உலகத்தைக் காக்க என்று. அகத்தியர் பெருமான் மறுமொழி. தேவியே, நிச்சயம் வேண்டாம், போதும், நீயும் இங்கேயே அமர்ந்திடு. நிச்சயம் கலியுகத்தில் அதாவது இறைவனிடத்தில் பக்திகள் மட்டும் செலுத்துவான் மனிதன். ஆனால் உண்மைகள் தெரியாமல் பக்திகள் செலுத்துவான் மனிதன். ஒன்றும் லாபம் இல்லாமல் லாபங்கள் இல்லாமல் போகும். அதனால் நிச்சயம் வேண்டாம். அன்னை லோபாமுத்ரா தேவி குருநாதரிடம் வேண்டுகோள். கருணை மிகுந்து படைத்தவரே, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள்? ஈசன் கட்டளை ஏற்று நிச்சயம் பாரெங்கும் இருக்கும் மனிதர்கள் அதாவது ஏழ்மையோடு கூட அதாவது இன்னும் அறிந்தும் கூட பின் தீயோர்களையும் கூட பின் நல்லோர்களையும் கூட காக்க வந்து ஆனால் இப்போது இப்படி சொல்கின்றீர்கள் என்றால் எப்படி கலியுகத்தில் மனிதன் வாழக்கூடும்? அகத்தியர் பெருமான் மறுமொழி, நிச்சயம் தேவியே, தேவியே நில்லும், போதும், நீயும் இங்கே இருந்து விடு. ஏனென்றால் கலியுகத்தில் மக்கள் நோய்கள் நொடிகளோடும் நிச்சயம் அதாவது அறிந்தும் இறைவன் பெயரை வைத்துக் கொண்டு ஏமாற்றுவார்கள். அதனால் இங்கேயே உந்தனுக்கு காட்டுகின்றேன் பின் மக்கள் எவ்வாறெல்லாம் இருப்பார்கள் என்றெல்லாம்.
புலத்தியர் பெருமான் வேண்டுகோள். நிச்சயம் குருமுனியே, அனைத்தும் வாரி வழங்கினீர்கள். அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் என்னிடத்தில் பின் நிச்சயம் பின் அறிந்தும் அனைத்தையும் சிப்பினீர்கள். பின் அதாவது பின் இப்பொழுது இப்படியா? நிச்சயம் வாருங்கள் என்று. அகத்தியர் பெருமான் மறுமொழி. புலத்தியனே, நிச்சயம் வேண்டாம். ஆனாலும் சரி புலத்தியனே, என் பேச்சை நீ கேட்பாயா இல்லையா? புலத்தியர் பெருமான் பணிவுடன், ஐயோ குருமுனியே, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். நிச்சயம் உன்னை தவிர எந்தனுக்கு ஆள் இல்லை. நிச்சயம் உண்டு உண்டு குருமுனியே, வாருங்கள், பின் உலகத்தை காப்போம் என்று. ஆனாலும் குருமுனியே, குருமுனியே.
குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. பின் புலத்தியனே, அனைத்து விஷயங்களையும் யான் சொல்லிவிட்டேன். முடிந்தால் மக்களைக் காப்பாற்று என்று. புலத்தியர் பெருமான் வேண்டுகோள். நிச்சயம் குருமுனியே. பின் அனைத்தும் அதாவது பின் குருவிற்கு நிகர் குருவே, அதாவது சீடனுக்கு அனைத்தும் தெரிவித்து விட்டீர்கள். ஆனாலும் நிச்சயம் பின் குருவானவன் எவ்வழியோ சீடர்களுக்கு அவ்வழிதான் என்று நீங்கள்தான் சொன்னீர்கள். அதனால் யானும் உங்களுடன் நிச்சயம் அமர்கின்றேன் பின் அறிந்தும். ஆனாலும் கலியுகத்தில் நிச்சயம் குருவானவன் அதாவது சீடன் குருவாக பின் குருவானவன் இடத்திற்கு அடைய பார்ப்பான். இதுதான் கலியுகம். நிச்சயம் அறிந்தும் அறிந்தும் உண்மைதனை எடுத்துரைக்க. நிச்சயம் சரிப்பின் குருமுனியே, குருமுனியே, நீங்கள் நிச்சயம் முடிவெடுத்தது முடிவெடுத்ததுதான். ஏனென்றால் பின் உங்களிடத்திலே யான் இருந்திருக்கின்றேன் என்று சரி பார்ப்போம் என்று அனைத்து சித்தர்களின் வேண்டுகோள். பின் அனைத்து சித்தர்களும் புசுண்ட முனியும் இன்னும் அறிந்தும் தேரையனும் தேரையர் சித்தர் இன்னும் பாம்பாட்டியும் இன்னும் ரிஷிகளும் இன்னும் இன்னும் இடைக்காடனும் இன்னும் இன்னும் பல பல சித்தர்களும் வந்து வந்து நிச்சயம் மாமுனிவரே, பின் உலகத்தைக் காக்க ஈசன் உன்னிடத்தில் நிச்சயம் அனைத்தும் அனைத்து வித்தைகள் தெரிந்தவன் அகத்தியனே, அகத்தியனால் மட்டுமே முடியும் என்று. ஆனால் நிச்சயம் நீங்கள் அமர்ந்து விட்டீர்களே, சாதாரணமாக இங்கு வந்து ஏன், எதற்கு என்றெல்லாம் நிச்சயம் அறிந்தும் நிச்சயம் பின் நீங்கள் உணர்ந்தவைகளே அனைத்தையும் நீங்கள் உணர்ந்தவர்களே நீங்கள்.
அகத்தியர் பெருமான் மறுமொழி. நிச்சயம் கலியுகத்தில் நிச்சயம் மனிதனால் என்ன ஏது என்று அறிய நிச்சயம் உண்மைதனை கூட அனைவருக்கும் தெரியும் என்று கலியுகத்தில் மனிதன் தனக்கு அனைத்தும் தெரியும் என்று தன்னுடைய புத்தியை பயன்படுத்திக் கொண்டு வாழ்வான். புலத்தியர் உள்பட அனைத்து சித்தர்களும் சரி. பின் அகத்தியன் ஒரு சொல்லை விட்டுவிட்டால் அதை நிச்சயம் பாதுகாப்பான். பின் அகத்தியன் நிச்சயம் முடிவெடுத்து விட்டாலும் அப்படித்தான் என்று நிச்சயம். குருமுனியே நிச்சயம் உன் தவத்தை தொடங்கும் என்று. ஐயப்பன் வருகை. நிச்சயம் ஓடோடி வந்து மணிகண்டனே தேடினான். எங்கே என் தந்தை? அகத்தியன் எங்கே? என்றெல்லாம் நிச்சயம் தேடி தேடி மலைகள் மீதும் அறிந்தும் என் தந்தை எங்கே? என் தந்தை எங்கே? என்று அறிந்தும்.
குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. ஆனால் இங்கே குருமுனி அழகாகவே நிச்சயம் தன் மகன் தன்னை தேடுகின்றானே என்று பின் ஆனந்த கண்ணீரோடு மணிகண்டா என்று பின் மணிகண்டா மணிகண்டா என்று பின் குருமுனியும் கூட. இங்கிருந்து குருநாதர் மறு குரல் கொடுத்தார். சுவாமி ஐயப்பன் மறுமொழி தந்தையே தந்தையே, ஆனால் உங்கள் குரல் மட்டும் கேட்கின்றது தந்தையே. நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள்? எந்தனுக்கு அனைத்தும் சொல்லி இருக்கின்றீர்கள். நீங்கள் எங்கு இருக்கின்றீர்கள்? மறைந்திருக்கின்றீர்களா என்றெல்லாம் நிச்சயம் பின் மலைகளிலும் காடுகளின் மீதும், அதாவது அவை தன் இவ்கார்த்திகை திங்களில் மாதத்தில் தான் நடந்தது. அதனால்தான் நிச்சயம் மணிகண்டனை தேடி தேடி கார்த்திகை திங்களிலும் மார்கழி திங்களிலும் கூட
பக்தர்கள் மாலை அணிந்து மண்டல காலம் விரதம் அனுசரித்து ஐயப்பனை காண செல்வது இம்மாதங்களில்தான். புலஸ்திய மகரிஷி வாக்கு. பின் அங்கங்கு தேடினான் மணிகண்டன். இன்னும் கூட இன்னும் அதாவது வந்து கொண்டே வந்து கொண்டே மணிகண்டன். அதனால்தான் பக்தர்கள் பின் மாலை அணிவித்து பின் மலைகளில் ஏறி வரும் பொழுது நிச்சயம் இதைப் பற்றி இன்னும் விளக்கமாகவே இங்கே விவரிக்கின்றேன். பல ரகசியங்கள் இங்கிருந்தே விளக்குகின்றேன். சுவாமி ஐயப்பன் மறுமொழி. தந்தையே தந்தையே, பின் அனைத்தும் பாலூட்டி சீராட்டி பின் என்னை வளர்த்தீர்களே. நிச்சயம் பின் மணிகண்டா என்ற பெயரையும் நிச்சயம் பின் எந்தனுக்கு வைத்தீர்களே. இன்னும் அநாதை இரட்சகனே எனும் பெயரும் கூட, இன்னும் சபரிநாதனும் எனும் பெயரும் கூட, ஐயன் பெயரும் கூட, இன்னும் பின் இன்னும் மலையோன், இன்னும் காடுடையோன், பின் அழகாக வேந்தனே வேந்தனே என்று புலியனே புலியனே என்று நீங்கள் அழைத்தீர்களே. நீங்கள் எங்கு சென்று விட்டீர்கள்? அனைத்தையும் எந்தனுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தீர்களே என்று ஐயனும் கூட, அதாவது மணிகண்டன் கூட. குருநாதர் ஐயப்பனுக்கு வைத்த பெயர்கள் மணிகண்டன்.
அநாதை ரட்சகன், சபரிநாதன், அயன், மலையோன், காடுடையோன், வேந்தன், புலியன்.
புலத்தியர் மகரிஷி, அதாவது இங்கே சொல்வேன் என் குருநாதரை பற்றி யான் பெருமையாக பேசுகின்றேன் இங்கு. ஏன் எதற்கு என்றால் பின் கருணை படைத்தவர்களை நிச்சயம் பின் குரு ஆவதற்கு தகுதியாக தகுதி தகுதி. ஆனால் மனிதனிடத்தில் அத்தகுதிகள் இல்லை இல்லை. அகத்தியர் மறுகுரல் மணிகண்டனே என்று. புலத்தியர் மகரிஷி பின் ஆனாலும் இன்னும் என் குரு, அதாவது குருமுனியும் தந்தையை தேடி தேடி அழுது கொண்டே ஐயப்பன் பின் குருமுனியே தந்தையே நிச்சயம் இப்படி என்னை அனாதையாக விட்டுவிட்டு சென்று விட்டீர்களே, என்னை யான் என்ன தவறு செய்தேன்? பின் உன்னையே பின் அறிந்தும் இவை என்று கூட. அகத்தியர் பெருமான் இதனால் நிச்சயம் மகனே மணிகண்டா வா என்று. ஆனாலும் ஓடோடி வந்துவிட்டான், ஓடோடி வந்துவிட்டான் மணிகண்டனம். சுவாமி ஐயப்பன் மறுமொழி தந்தையே பின் உன் மடியில் யான் உறங்குகின்றேன். குருநாதர் அகத்தியர் பெருமான் நிச்சயம் பின் மணிகண்டனே உன் தந்தையுடன் நிச்சயம் அறிந்தும் கூட நீ எங்கு வேண்டுமானாலும் உறங்கலாம். பின் ஆனாலும் மணிகண்டன் மடியின் மீது அழகாகவே உறங்கினான். குருநாதர் அகத்தியர் பெருமான் பின் மணிகண்டனே என்ன வேண்டுமென்று நிச்சயம். சுவாமி ஐயப்பன் மறுமொழி தந்தையே ஏன் இப்படி மனிதனை எல்லாம் அதாவது அறிந்தும் கூட காத்து நிச்சயம் எங்களுக்கு எல்லாம் நல்வழிப்படுத்தினாய். ஆனால் இப்பொழுது நீங்கள் இங்கே அமர்ந்து விட்டார்களே என்று.
குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. மணிகண்டனே கேளும். கலியுகத்தில் நிச்சயம் மனிதர்கள் ஒழுங்காகவே வாழப்போவதில்லை. அதனால்தான் யான் இங்கே அமர்ந்து விட்டேன் போதும். சுவாமி ஐயப்பன் மறுமொழி. நிச்சயம் பின் தந்தையே, இப்படி நீங்களே சொல்வீர்கள். அதாவது எனக்கெல்லாம் நிச்சயம் நல்லோர்கள், அதாவது நல் மனதோடு வந்தவருக்கெல்லாம் நிச்சயம் அருள் கொடுங்கள் என்று. நீங்கள்தான் யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் சொல்லிக் கொடுத்தீர்கள். தந்தையே நிச்சயம் பின் நல்லோருக்கெல்லாம் வழிகாட்டுங்கள் என்று நிச்சயம் நீங்கள்தான் சொல்லிக் கொடுத்தீர்கள். அதனால் நிச்சயம் வாருங்கள் என்று.
அகத்தியர் பெருமான் உபதேசம். மணிகண்டா நிச்சயம் உந்தனுக்கு தெரியாது அறிந்தும். ஏனென்றால் மனிதன் அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு இறைவனை வணங்குவான் கலியுகத்தில். மணிகண்டா அதனால் வேண்டாம் என்று. சுவாமி ஐயப்பன் வேண்டுகோள். தந்தையே நிச்சயம் நிறுத்தும். வா, அதாவது என்னிடத்தில் நிச்சயம் தந்தையே என் அன்புக்கு வா, நிச்சயம் அடிபணிந்து நிச்சயம் இவை உணர்ந்து நிச்சயம் உண்மைதனை எடுத்துரைக்கவா. தந்தையே வா, ஒரு முறையாவது வா என்னிடத்தில், அதாவது இம்மலையின் கீழே வா பார்ப்போம் என்று.
குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. சரி மணிகண்டா, அன்பினாலே யான் வருகின்றேன் என்று நிச்சயம் தற்பொழுது கூட பின் அச்சன் பின் தலைமை என்று அவை அழைக்க அங்கே நிச்சயம் அறிந்தும் கூட.
அச்சன்கோவில் அரசே என்று ஐயப்பனை துதித்து பாடும் ஸ்தலம். அச்சன் கோயில் தர்மசாஸ்தா கோயில். கேரளத்தின் கொல்லம் மாவட்டத்தில் பத்தனாபுரம் வட்டத்தில் உள்ள கோவிலாகும். தமிழ்நாட்டின் செங்கோட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டுபாதை வழியாக அச்சன்கோவில் ஐயப்பன் கோயிலுக்கு செல்லலாம்.
புலஸ்திய மகரிஷி பின் நிச்சயம் இவை என்று அறிய அறிய பின் என்னுடைய குருமுனி அகத்தியனும் கூட அங்கு அமர்ந்து நிச்சயம் மணிகண்டா நீ இங்கு அச்சன் கோவில் வருவோருக்கெல்லாம் அள்ளிக் கொடு. நிச்சயம் எதை என்று புரிய அதனால் இங்கேயே நீ இருக்க வேண்டும். அதனால் பின் என்னை தேடி வராதே, என்னை தேடி வராதே என்றெல்லாம் நிச்சயம் குருமுனியும் கூட. சுவாமி ஐயப்பன் வேண்டுகோள். பின் தந்தையே ஏன் இப்படி சொல்கின்றீர்கள்? பின் கருணை பாசம் அன்பு காட்டிவிட்டு இப்படி அறிந்தும் நிச்சயம் ஏன்? குருநாதர் அகத்தியர் பெருமான். பின் நிச்சயம் மணிகண்டனே பின் இங்கே தங்கிவிடு. இங்கு வருவோருக்கெல்லாம் வரத்தை பின் நிச்சயம். ஆனாலும் ஒன்று அனைத்தும் தவறுகள் செய்துவிட்டு வருவோருக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை கொடுத்து தண்டனையை கொடு தைரியமாக. கலியுகத்தில் தவறு செய்துவிட்டுதான் பின் வருவான் மனிதன். அதனால் நிச்சயம் தண்டனை கொடு, விட்டு விடாதே என்று நிச்சயம் குருமுனியும் கூட. சுவாமி ஐயப்பன் கூறியது. தந்தையே நிச்சயம் உன் சொல்லை யான் கேட்கின்றேன்.
குருநாதர் அகத்தியர் கூறியது. நிச்சயம் மணிகண்டனே கலியுக வரதனாக இரு. நிச்சயம் எதற்கும் மயங்கிடாதே. பாசங்கள் காட்டுவார்கள், அன்பு காட்டுவார்கள், மயங்கி விடாதே. நிச்சயம் பின் அறிந்தும் உண்மைதனை கூட பின் அடியோடு நிச்சயம் பின் பக்தர்களைக் காக்க நீ இங்கேதான் இருக்க வேண்டுமென்று. நிச்சயம் பின் அதாவது அங்கே மறைந்தான் பின் மணிகண்டன். மீண்டும் பின் அறிந்தும் இங்கே வந்து பின் தவத்தைத் தொடங்கினார் குருநாதர் ஐயப்பன். மீண்டும் மணிகண்டன் அங்கிருந்து தந்தையே தந்தையே, இங்கே இருக்கின்றேன், உன்னை யான் பார்க்க வேண்டுமென்று. நிச்சயம் பின் அறிந்தும் பின் அதாவது குருமுனியும் கூட பின்.
குருநாதர் ஐயப்பனுக்கு இட்ட கட்டளை. மணிகண்டனே மீண்டும் இங்கு வந்து விடாதே என்று. நிச்சயம் இதனால் பாசத்திற்கு அடிமையானவன் மணிகண்டனே. மீண்டும் என்ன செய்தான்? நிச்சயம் அதாவது குருமுனிக்கு தெரியும் இவன் வருவான் என்று. நிச்சயம் மணிகண்டன் ஓடினான் அங்கும் இங்கும்.
குருமுனி மறைந்தான். அதாவது குருநாதர் அகத்தியர் மறைந்து கொண்டார். நிச்சயம் மணிகண்டன் தேடி வந்தான். காடுகளிலும் மலைகளில் மீது நிச்சயம் அறிந்தும் கூட கடைசியில் நிச்சயம் இவை என்று அறிய அறிய எருமேலி.
எருமேலி சாஸ்தா கோவில் கேரள மாநிலத்தில் கோட்டயம் பத்தனம்திட்டா எல்லையில் உள்ள தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு நகரமாகும். இது சபரிமலை செல்லும் வழியில் அமைந்துள்ளது மற்றும் சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான இடமாக அமைந்துள்ளது.
புலஸ்திய மகரிஷி எருமேலி சென்று நிச்சயம் அங்கும் இன்னும் பல மலைகளை கடந்து கடந்து கடைசியில் இப்பொழுது சபரிமலை என்று அழைக்கின்றார்களே, அங்கே நிச்சயம் குருநாதன் ஒளிந்து கொண்டான். ஒளிந்து கொண்டு நிச்சயம் ஆனாலும் பின் அதாவது மணிகண்டனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை குருமுனியை. ஆனாலும் நிச்சயம் பின் ஆனாலும் தேடத் தொடங்கினான். தந்தையே என்று அழுது கொண்டு. ஆனால் லோபா முத்திரையும் நிச்சயம் மணிகண்டனே மணிகண்டனே உன் தந்தை ஒரு மலை இருக்கின்றதல்லவா, அங்கே இருக்கின்றான், நிச்சயம் நீ சென்று விடு என்று. மணிகண்டன் ஓடினான் சபரிமலைக்கே. நிச்சயம் அதனால்தான் அறிந்தும் இக்கார்த்திகை மார்கழியில்தான் அது நடந்தது.
அதனால்தான் நிச்சயம் பின் மாலை அணிவித்து நிச்சயம் பின் அறிந்தும் கூட பின் மணிகண்டன் சென்ற பாதையில் எல்லாம் இப்பொழுது மனிதன் செல்கின்றான். தூய உள்ளமாக செல்கின்ற பொழுது கர்மா அழியும். ஆனால் இவையெல்லாம் மனிதனுக்குத் தெரிவதே இல்லை. நிச்சயம் பல பல புராணங்களில் கூட சுவடிகளில் கூட நிச்சயம் தன்னில் எழுதி வைத்தார்கள் பன்மடங்கு. ஆனாலும் அவற்றையெல்லாம் அழித்து விட்டார்கள். ஏனென்றால் கலியுகம் அழிவு பாதைக்கு செல்ல வேண்டுமென்று. நிச்சயம் இவை என்று அறிய மீண்டும் சரிப்பின் சபரிநாதனும் தந்தையே நீங்கள் எங்கு ஒளிந்து இருக்கின்றீர்கள்?
குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. பின் நிச்சயம் உன் அன்னை லோபா முத்திரை பின் உந்தனுக்கு சொல்லிவிட்டாளா? மணிகண்டனே யான் இங்குதான் ஒளிந்திருக்கின்றேன் என்று. நிச்சயம் அப்பப்பா தந்தையே ஏன் இப்படி என்று. சுவாமி ஐயப்பன் ஜீவசமாதி ரகசியம். குருநாதர் அகத்தியர் பெருமான் கூறியது. நிச்சயம் நீ இங்கே இருக்க வேண்டும். நிச்சயம் உடம்பை விட்டுட்டு வா என்று நிச்சயம். தற்பொழுது பின் உடம்பை அங்கே விட்டிட்டான் சபரிநாதன். அதாவது பின் பக்கத்திலே பின் ஜீவசமாதியாக இருக்கின்றான். அதுவும் யாரும் அறியாதது. ஆனாலும் மீண்டும் இங்கு வந்து அமர்ந்தான்.
மீண்டும் இங்கே வந்து அமர்ந்தான் குருமுனி. முருகன் குருநாதர் அகத்தியருக்கு விடுத்த அழைப்பு.
மீண்டும் தந்தையே தந்தையே என்று கூக்குரலிட்டு தந்தையே தந்தையே என்று. பின் இவந்தன் யார் என்றால் முருகனே. பின் தந்தையே எங்கு இருக்கின்றீர்கள்? எங்கு இருக்கின்றீர்கள்? ஏன் வரவில்லை? எந்தனுக்கும் அனைத்தும் சொல்லிவிட்டீர்கள் என்று, அனைத்தும் கற்றுக் கொடுத்தீர்கள் என்று. ஆனாலும் மயில் மீது வந்து, ஆனாலும் பின் சிறிது விளையாட்டு புத்தி முருகனுக்கு. மயில் மீது ஏறி வந்து விட்டான். தந்தையே ஏன் இந்த கோலம்? ஏன் இங்கு வந்து விட்டீர்கள்? நீங்கள் அனைத்தும் சொல்லிக் கொடுத்தீர்கள், ஆனாலும் இப்பொழுது நீங்களே இப்படியா என்று அகத்தியர் பெருமான் முருகனிடம் கூறியது. முருகா, உன் வேலையை பார். முருகன் பிடிவாதம். நிச்சயம் பின் பார்க்க மாட்டேன். என்னுடன் நீங்கள் மயில் மீது வந்து அமருங்கள், பின் செல்வோம் என்று. அகத்தியர் பெருமான் மறுமொழி. நிச்சயம் பின் அறிந்தும் கூட யான் வருவதில்லை. நிச்சயம் நீ திரும்பி செல் என்று. அதாவது விளையாட்டு புத்திகாரன் முருகனும் பின் நிச்சயம் தந்தையே நீங்கள் இப்போது வரவில்லை என்றால் நிச்சயம் யான் ஏதாவது செய்து விடுவேன் என்று. குருநாதர் அகத்தியர் பெருமான், அடடா முருகா, நிச்சயம் யான் வருகின்றேன் என்று. முருகன் நிச்சயம் அறிந்தும் கூட என் மயில் மீது உட்கார் என்று நிச்சயம் பின் குருமுனியை அமர வைத்து நேராக தோரணமலை தற்பொழுது இலஞ்சி இன்னும் திருமலை அறிந்தும் இவை என்று சுற்றிப் பார்த்து.
தோரணமலை முருகன் கோயில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கடையம் எனும் ஊருக்கு வெளியே அமைந்திருக்கும் மலைக்கோயில் ஆகும். தென்காசியில் இருந்து கடையம் செல்லும் வழியில் இருக்கின்றது. 64 சுனைகள் கொண்ட தோரணமலையில் அந்த சுனைகளின் நீராலேயே அங்குள்ள முருகன் கோயிலின் மூலவர் அபிஷேகம் நடைபெறுகிறது. குருநாதர் அகத்தியர் பெருமான் தோரணமலையை தேரையர் மலை தற்போது தோரணமலை என்று அழைக்கப்படுகின்றது என்று திருவனந்தபுரம் சத்சங்கத்தில் கூறியதை நினைவுபடுத்துகின்றோம். தேரையர் சித்தர் பெயரில் இந்த மலை அழைக்கப்பட்டு தற்பொழுது மருவி தோரணமலை என்று அழைக்கப்படுகின்றது. அருள்மிகு இலஞ்சிக்குமாரர் திருக்கோயில், இலஞ்சி, தென்காசி. இத்திருக்கோயில் தென்காசி செங்கோட்டை நெடுஞ்சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவிலும், குற்றாலம் செங்கோட்டை நெடுஞ்சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மதுரை, திருநெல்வேலி, தென்காசியிலிருந்து பேருந்து தொடர்வண்டி மற்றும் சிற்றுந்து வசதிகள் உள்ளன. திருமலை முத்துக்குமாரசுவாமி கோயில். திருமலை முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில் தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள முருகன் கோயிலாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். அருள்மிகு திருமலை முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில் பண்பொழி. தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை நகரிலிருந்து வடக்கு திசையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் பண்பொழி, பைம்பொழில் என்ற இடத்தில் இக்கோயில் உள்ளது. கேரள மாநிலத்தின் எல்லையில் காணப்படும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களின் ஒரு சிறிய குன்றில் இந்த கோவில் அமைந்துள்ளது. சுரண்டையில் இருந்து 26 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
நட்சத்திர கோயில்கள் வரிசையில் விசாகம் நட்சத்திரத்திற்கு உரியது இக்கோயில் என்பது சிறப்பாகும்.
குருநாதர் அகத்திய பெருமான், ஏனடா முருகா, யான் அமைதியாக அங்கு இருந்திருந்தேனே, நிச்சயம் இவை எல்லாம் சுற்றிப் பார்க்கத்தான் என்னிடம் வருகை புரிந்தாயா என்று. முருகன் விளையாட்டு. பின் தந்தையே அமருங்கள் அமைதியாக. இவையெல்லாம் நீங்கள்தான் நிச்சயம் எனக்கே அனைத்தும் சொல்லிக் கொடுத்து, அதனால் உன்னை என் வாகனத்தில் இயக்குகின்றேன். என் பின்னால் அமைதியாக உட்கார், அது போதும் என்று. அப்பப்பா, நிச்சயம் இதோ நிச்சயம் அறிந்தும் கூட பின் அதாவது பின் முருகனின் ஆனந்தம் எந்தனுக்கு மயங்கிவிட்டான் அகத்தியன். பின் பார்த்தீர்களா என் தந்தை, என் தந்தைக்கு என் மீதுதான் அன்பு என்று. பின் அடடா என்று குருமுனியும் ஆனால் மயில் வாகனத்திலே பின் புறப்படும் பொழுது கத்திக்கொண்டே இருந்தான் முருகன்.
பிள்ளையார் வருகை. அப்படியா என்று நிச்சயம் இதை பிள்ளையோனும் கேட்டான் கணபதி. அடடா அகத்தியனே, அவன் மட்டும்தான் உந்தனுக்கு சொந்தமா? நிச்சயம் அதாவது காகம் வடிவிலே வந்தான் பிள்ளையோன். அதாவது பறந்து கொண்டே இருக்கின்றான் மயில் வாகனத்தில் மீது. பின் அகத்தியனே, தந்தையே, பின் முருகன் மட்டும்தானா உந்தனுக்கு? நிச்சயம் யானும் இருக்கின்றேன். எனது வாகனம் சிறிய காகமாகவே உள்ளது. வந்து உட்கார் உட்கார் என்று. குருநாதர் அகத்தியர் பெருமான். நிச்சயம் ஐயோ முருகா, ஏனடா உந்தனுக்கு புத்தி விளையாட்டு? யான் அமைதியாக உட்கார்ந்து இருந்தேன். வேண்டாம் என்று மனிதர்களுடைய தொல்லையே வேண்டாம் என்று. பின் இப்படி இழுத்து விட்டாயே என்று நிச்சயம் பின் அதாவது ஓடோடி காகத்தில் நிச்சயம் உட்காரு என்று நிச்சயம் இவை தட்ட அவை தட்ட.
வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கின் நிறைவு பகுதி இரண்டாம் பகுதியில் வெளிவரும். மிக முக்கிய ரகசியங்கள் அந்த பதிவில் உள்ளது. படித்து நம் குருநாதரின் மகத்தான சேவையை வணங்கி அவர் பாதம் பணிந்து நம்மால் முடிந்த சேவையை இவ்வுயிர் உள்ளவரை செய்திடுவோம் நாம் அனைவரும்.